வாங்க மேடம், வாங்க மேடம்.
எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுளே, இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. இந்த மகிழ்ச்சிமிக்க நாளை உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவர்களை தொடர்ந்து நன்மை வளர்ச்சி செய்யும், அவர்கள் செய்கின்ற இந்த மக்களாட்சி பணியிலே உம்முடைய அருள் துணையும் அவர்கள் செய்கின்ற பயணங்களையும் துணையும் தந்தருளும் ஆண்டவரே. தொடர்ந்து அவர்கள் மக்களாட்சியை தமிழகத்தில் வளர்த்து மக்கள் நல்வாழ்வு பெற அருள் புரியும். இந்த கட்சியையும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வளர்ச்சி இந்த குழந்தைகளுக்கு இன்றைய நாளில் தருகின்ற இந்த அன்னதானத்தின் வழியாக அவர்களுடைய ஆட்சி இன்னும் உம்முடைய அருளாலும் ஆசீர்வாதங்களாலும் உயர்ந்து நமக்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பல்லாண்டு வளர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
இருக்கிறது.
முதல்வர் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு புதூர் பகுதி சார்பாக அன்பகம் மன வளர்ச்சி குன்றியோர் சிறுவர்கள் பள்ளிகளுக்கு இந்த மதிய உணவு பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கப்படுகிறது. உறுதிமொழி ஏற்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
இங்க இருங்க. டீச்சர், நீங்க யாருமே கோஷம் போடல. எதிர்காலத்தையும் யாருக்கும் எதற்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளை ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. வாழ்க தளபதி.
இந்த காய்
ஒரு ஆள் வைப்போம்பா, இருங்க இருங்க. ஒரு
கீழே கீழே இறங்கு, கீழே. அப்புறம் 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 சாப்பாடு ஒரு ஆள் ஊத்துங்க, மற்றதெல்லாம் அப்புறம் ஊத்துங்க.
வீடியோ தான்.
நிறையா ஊத்துங்க.
மேம், நீங்கள் கொஞ்சம் அழைங்க.
ஸ்பூன் வேணாம் சிஸ்டர், ஸ்பூன் இருந்தா கொடுங்க.
பிளாஸ்டிக் கவர்ல இருந்தா
வாங்க தம்பி, வாங்க.
இல்ல, வேணாம் வேணாம், ஓரமா.
இது நிறைய வரும் சாப்பாடு.
வாங்க வாங்க, பகுதிக்கெல்லாம் எல்லாம் வாங்க வாங்க வாங்க. வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க வாங்க.
பாயசம் அங்க வச்சுக்கோங்கம்மா. நீங்க அங்க வச்சு சாப்பிட்ட அப்புறம் கொடுங்க.
சாப்பாடு கொஞ்சம் நிறைய வைங்க.
தம்பி தூக்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கிட்டு ஆனந்த் எல்லாத்தையும் கூட்டு வா. பிள்ளைகளோட வாங்க தலைவர்.
தட்டு தட்டுப்பா.
எல்லாம் கிண்டி விடு, பெருசு காய் போடு. ஏய், காய் காய் போடு.
பாதி வை மாமா. சரி. கொஞ்சம் தள்ளிங்க நீங்க. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க மேடம்.
அன்பா சரி.
சிஸ்டர், பிள்ளைகளோட
சாப்பாடு வச்ச முடியுமா இருந்தா நல்லா இருக்கும்.
ஒண்ணும் இல்ல, சும்மா அப்படியே
அப்படியே நிக்கட்டும்.
சூப்பர்.
எல்லாரும் இங்க பாருங்க.
ஏமா மகளிர் அணி. ஏமா அங்க பேசுறதுக்கு.